om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது என்னுடைய இந்த பதிவு உன் கண்களில் பட்டுச்சுனாலே கண்டிப்பாக இன்னும் சரியாக ஒரு மணி நேரத்தில் நீ ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வெற்றி செய்தியாக உன்னை வந்து சேர்ந்துரும். எப்போதும் மனசை தைரியமாக உறுதியாக வச்சுக்கோ. உன் இலக்கை அடைவதற்கும் குறிக்கோளை அடைவதற்கும் கண்டிப்பாக இந்த murugan உனக்கு உதவிகரமாக இருப்பேன். உன் உள்ளத்தில் இருக்கும் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் வாழ்க்கையை உயர்த்த வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே நீ எதை நினைச்சும் யோசிக்கவோ கவலைப்படவோ அவசியமில்லை. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல விஷயங்களை நானே உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் முன்னேற்றத்தின் கதவை திறக்கும் சாவியாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் யோசிக்காதே. உன்னை வலிமையாக்கி உன் பாதையை தெளிவாக்கி உன் வாழ்வின் வெற்றிக்கு நான் உன்னை தயார்படுத்த வந்துட்டேன். நீ பயத்தை விட்டுட்டு நம்பிக்கை இறுக்கமாக பிடிச்சிக்கோ. உன் கூட எப்போதும் நான் இருக்கேன்றத நீ உணர்ந்து நடந்தாலே எல்லா விஷயங்களிலும் வெற்றி உண்டாகிவிடும் என் செல்வமே. உன் மனசுல வரக்கூடிய பயம் எதுவுமே உண்மை கிடையாது. எல்லாமே தற்காலிகமான நிழல்கள் போல வந்து போயிடும். நீயாகவே எந்த எதிர்மறை எண்ணங்களுக்கும் சக்தி கொடுக்காதே. இந்த முருகப்பெருமானின் துணையோட இனி உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வெற்றி உடையதாக இருக்கும்னு உறுதியா நம்பு. உன் குடும்பத்துல மகிழ்ச்சி நிரந்தரமா நிலைச்சி இருக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். தேவையற்ற சிந்தனைகளால நீ உன் மனதை கலங்கலிக்க கூடாது என் செல்வமே. உன் உள்ளம் அமைதியாக இருந்தாலே வெளி உலகமும் உனக்கு அமைதியாகவே இருக்கும். மனசை முதல்ல அமைதிப்படுத்து, மனசை நிம்மதியாக வச்சுக்கோ. இனிமே நீ எப்போதும் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா வாழும்படி இந்த murugan உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுப்பேன். என்னை நம்பும் போது உனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோன்ற சந்தேகமே வேண்டாம். என் அப்பன் முருகனை நான் நம்புவேன்னு நீ உறுதியா இருந்தாலே நிச்சயம் எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும். உனக்கு வேண்டிய அனைத்தையும் உன் கைகளில் கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றியை உண்டாக்குவேன். என் மேல உண்மையான நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய உனக்கு நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் உன்னை வந்து சேரும் என் செல்வமே. பல நாட்கள் இரவு பொழுதுல நீ தூங்காம எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டு அழுகிறது எனக்கு தெரியும். நீ அழுகிறதால மட்டும் எதுவும் இங்க மாறிட போறதில்ல. என் மேல நம்பிக்கை இல்லாம நீ எதையாவது யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. எது நடந்தாலும் நானே பார்த்துக்குவேன்னு நம்பு. உனக்கு நீயே துன்பத்தை வரவழைத்து கொள்ளாமல் நம்பிக்கையோட முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும்போது இந்த முருகனே உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். நானே உனக்கு வழிகாட்டியாக இருந்து உன் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி முடிப்பேன். கடந்த காலத்தை நினைத்து நெஞ்சம் பதறாதே என் செல்வமே.
உனக்கு இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உன் வாழ்நாள் முழுவதும் நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். மனபாரம் தாங்காமல் தள்ளாடி தவித்து கொண்டிருக்கும் உன்னை என் கரம் கொடுத்து தூக்கி நிறுத்துவேன். எத்தனையோ நிராகரிப்புகளையும் துரோகங்களையும் அவமானங்களையும் ஏமாற்றங்களையும் சந்திச்ச உன்னை காப்பாற்றி கரை சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உன்கிட்ட கேட்க போகிறது ஒரே ஒரு விஷயந்தான். வாழ்க்கையில் எப்போதும் என்னை முழுசா நீ நம்புவாயா என்பதுதான் அது. எப்போதும் என் மேலே நீ முழு நம்பிக்கை வச்சினா உன் வாழ்க்கைக்கு தேவையான மன நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் தானாக உன்னை வந்து சேர்ந்துடும். என்னை மனசார நம்பக்கூடிய உனக்கு என் அருளை பரிபூரணமாக கொடுத்து உன் வாழ்க்கையில வெற்றி பெறச் செய்வேன். பல முறை நீ நம்பிய மனிதர்களே உனக்கு துரோகம் செஞ்சு அதனால உன் மனசு நொறுங்கி போயிருக்கிறது எனக்கு தெரியும். எந்த காயங்களும் உன்னை பலவீனப்படுத்த வந்தது கிடையாது. நிச்சயமா நீ இப்போது பலமுள்ள தைரியமுள்ள பக்குவப்பட்ட பிள்ளையாகவே மாறியிருக்க. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அனைவரும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போகும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ வச்ச நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நானே உனக்கு நடத்தி முடிக்கிறேன். என்னுடைய வேலும் மயிலும் உன்னை சுற்றி காவல் காக்கும்போது கண்டிப்பா நல்லது நடந்தே தீரும். உன் நம்பிக்கையை சிதைச்சவங்களை பற்றி நீ யோசிக்கவே வேண்டாம். உன்னை வெற்றியின் வெளிச்சத்தில் நிறுத்தி உனக்கான மகிழ்ச்சியை நான் தருவேன். உன்னுடைய ஆகச்சிறந்த உறவாக என்னை ஏற்றுக்கொண்டுள்ள உனக்காக இனி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி தருவேன். நீ வேண்டியது நிறைவேறினாலும் நிறைவேற தாமதமானாலும் நீ என் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்பில் சிறிதும் குறைவில்லாம முழுசா அப்பா முருகானு என் மீது அன்பும் பாசமும் நம்பிக்கையும் வைத்திருக்கிறாய் அல்லவா? அந்த அளவுக்கு என் மேல அன்பாய் இருக்கக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையில இனி எல்லாமே நிறைவானதாக மாறப்போகுது. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அது எல்லாத்தையும் மீண்டும் மீட்டெடுத்து உன் கைகளை ஒப்படைப்பேன். உன் மனக்குழப்பங்களை எல்லாம் தாண்டி உனக்கு வழிகாட்டியாக நான் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களையும் நன்மைகளையும் நடத்தி முடிப்பேன். உனக்கான அனைத்தும் உன்னிடம் வந்து சேர தயாராயிடுச்சு. கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்ததை விட அனைத்தையும் சிறப்பாக அடைவாய். நீ எதை தேடியும் போக வேண்டாம் என் செல்வமே. எப்போதுதான் என் வாழ்க்கையில நல்லது நடக்குமோ, நான் எதிர்பார்த்தது கிடைக்குமோன்னு காத்துக்கிட்டு இருக்க உனக்காகவே நல்ல காரியங்களையும் விஷயங்களையும் விசேஷங்களையும் நடத்தி முடிக்க போறேன். கூடிய சீக்கிரம் நீ மகிழ்வடையக்கூடிய நாள் வரப்போகுது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். இனி அனுதினமும் ஆறுமுகத்தின் அருளோட உன் வாழ்க்கையில அழகான விஷயங்கள் நடக்க போகுது. முதல்ல உன் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. மனம் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என் செல்வமே.
என்னை நம்பிய உன் வாழ்வில் எந்த விதமான பயத்துக்கும் இடம் கொடுக்காதே. எது நடந்தாலும் அது உன் நல்லதுக்கு தான் நடக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. இப்போது உன்னை தொடர்ந்து வரும் துன்பங்களையும் தடைகளையும் போக்கி உனக்கான இன்பமயமான அழகான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். கனவிலும் சிந்தனையிலும் ஏதாவது ஒரு மனிதர்களின் மூலமாகவும் கூட உனக்கு குரலாக நான் ஒலித்து உன்னை விழிப்புணர்வோட வழி நடத்துவேன். உனக்கு எது நல்லது எது கெட்டது, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றத ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நான் தெரியப்படுத்திக்கிட்டே இருப்பேன். உன் வாழ்வில் நடப்பது அனைத்தையும் என் கண் பார்வைக்குள் வைத்து நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன் என் செல்வமே. இதை புரிஞ்சுக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ ஆரம்பி. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தையும் போக்கி உன்னை உயர்த்தும் படிக்கட்டாக நான் இருப்பேன். இனிமே உன் வாழ்க்கையே நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகரப்போகுது. கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் ஒரு அற்புதம் நிகழும் என் செல்வமே. நீ நினைத்த போது கூட இது நடக்காதுன்னு உனக்கு தோணுன விஷயங்களையும் என் அருள் சக்தியால் முறியடிச்சு அதை உன் கண் முன்பாகவே நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய சந்தேகங்களையும் தடைகளையும் மாயைகளையும் உடைத்தெறிந்து உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட நன்மையை நான் தரப்போறேன். அதனால இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். இப்போது நான் செய்யப்போகும் அற்புதம் மூலமாக உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நீ போவாய். இதுவரைக்கும் உனக்கு இருந்த தடைகள் எல்லாம் விலகி நீ செல்வச் செழிப்போடு சந்தோஷத்தோடு வாழும்படி நான் செய்ய போறேன். உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்லதையும் நடத்தி முடிப்பேன். உன் மனசுல பயமும் குழப்பமும் இருப்பது எனக்கு தெரியும். உன் கேள்விகளுக்கு விடை கிடைக்காமல் நீண்டு கொண்டிருக்கும் இந்த நாட்களை சந்தோஷமான நாட்களாக நான் மாற்றி காட்டுறேன். யாருக்கிட்டையும் வம்பு வழக்கு போகாம எல்லாவற்றையும் எல்லா விஷயங்களையும் மௌனமாக எதிர்கொள்ள தயாராகு. உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பதில்களும் நியாயங்களும் கூடிய சீக்கிரம் உன்னை வந்து சேரும். பொறுமையா இருந்து முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொன்னினா போதும். மேற்கொண்டு எந்த சிக்கலும் பிரச்சனையும் வராம நான் உன்னை பாதுகாப்பேன். நான் உனக்குள் இருந்து உன்னை வழி நடத்தும் போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இனி ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு துணையாக ஆதரவாக பக்கபலமாக நான் இருந்து பொறுப்பேற்று உன் சோதனைகளை போக்கி உனக்கு இனிமையான நல்ல பலன்களை தருவேன். நீ சந்தித்த கஷ்டங்கள் தான் உன்னை பலமாகவும் உன் உள்ளத்தை தூய்மையாக்கவும் வந்திருக்கு. நீ மட்டும் பொறுமையாக அது எல்லாத்தையும் கடந்து வந்து நான் கண்டிப்பா கூடிய விரைவில் உன் துன்பங்களே உனக்கு மகிழ்ச்சியாக மாறிடும். உன் வாழ்க்கையை உனக்கு சாதகமாக மாற்றி உனக்கு வேண்டிய சந்தோஷத்தையும் என் அருளால் நான் தரப்போறேன். நீ நேசிக்கிற மனிதர்கள் வேணும்னா இந்த உலகத்துல மாறலாமே தவிர, சுயநலமாக அவர்கள் முடிவு எடுப்பார்களே தவிர இந்த murugan எப்போதும் மாறமாட்டேன். உனக்கான நல்லதை செய்வது மட்டுமே என்னுடைய நோக்கமாக இருக்கு.
நீ ஆசைப்படுற அழகான அமைதியான வாழ்க்கைய கூடிய சீக்கிரம் நான் உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். இனி எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உனக்கு தேவையான சகிப்புத்தன்மையையும் பொறுமையையும் கொடுத்து எரிச்சல் இல்லாத கவலை இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி செய்கிறேன். எல்லா எதிர்மறை எண்ணங்களையும் தாண்டி நீ வெற்றியாக நேர்மறை எண்ணத்தோடு வாழும்படி நான் செய்யத்தான் போறேன்.